மீன ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி 2025 எப்படி இருக்கும் பாருங்க. 12வது பாவத்தில் ராகு வரும் பொழுது சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுனா, நம்ம விவசாயம் பண்ணி அறுவடைக்காக பயிர் ரெடியாக இருக்கு. ஆனால் திடீர் என்று மழை பெஞ்சு விட்டுது. அதாவது வட இந்தியாவில் ஓலா வர்சிட்டி ஐஸு மழை பெஞ்சு எல்லாமே கெட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி நாம் செய்கின்ற எல்லா வேலையும் ஃபுல் ப்ரிப்பரேஷனோட செய்யணும். நாளைக்கு வெட்டிடலாம், நம்ம விவசாயம் ரெடியாக இருக்குது, இன்றைக்கி நம்ம வேலையை பண்ணிட்டோம், இந்த பேப்பர் நாளைக்கு தானேப்பா கொடுக்கணும், இந்த நாளைக்கு 12ல் ராகு வரும்போது நாளைக்கு பண்ணலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி யார் யார் விடுறார்களோ அவர்களுக்கு இந்த மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நாளை செய்வது இன்னைக்கு செய்யணும், இன்னைக்கு செய்வது இப்பயே செய்ய வேண்டும், எதுவும் விட்டு வரக்கூடாது. மழை வந்துரு போகுது, நம்ம இது நாளைக்கு பார்த்துக்கலாமா, திடீர்னு மழை பெஞ்சிடும். அந்த மாதிரி என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு டாக்குமெண்டேஷன் ரெடி பண்ணுறோம், மெயில் அனுப்பணும், நாளைக்கு அனுப்பிச்சிடலாமே, லேட் ஆகுது, இன்றைக்கே அனுப்பிச்சிடுங்க. ஏன்னா நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு கிளாஸ் வந்துடும், அந்த வியாபாரத்தில் நஷ்டம் வந்துடும். அதாவது preparation should be good, before time நீங்கள் வேலையை செய்ய வேண்டும். வியாபாரிகளுக்கு நல்ல காலம். ஆனால் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனித்து வேலையை செய்யணும். நாளைக்கு பண்ணிடலாம், நாளைக்கு டெலிவரி கொடுத்துடலாம், அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கே கொடுங்க, இன்றைக்கே பேசுங்க, உங்கள் வேலை கண்டிப்பாக நல்லா நடக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. ஆனால் 7.5 நாடு சனி இருக்குது, ராகு 12ல் இருக்குது, குரு சரியில்லை. அதனால் கொஞ்சம் உஷாராக வாழ்க்கையை வாழணும், இருக்கிற பதவியிலே இருக்கணும், ரொம்ப அலைச்சல் பண்ணக்கூடாது. இல்லைன்னா பதவி போகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. கலைஞராக இருக்கீங்க, வேலை இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், பண வருமானம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், வீட்டில் யாருக்காவது ஆரோக்கிய செலவுகள் இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு நீங்கள் டியூட்டி டைம் ஓவராக இருக்கும், வீட்டு வேலையும் செய்ய வேண்டிய கஷ்டங்கள் இருக்கும். அடிக்கடிக்கு வீட்டு வேலையினால் வேலையை விட்டு வர வேண்டிய வேலை இருக்கும். ஆண் இருந்தாலும் சரி, பெண் இருந்தாலும் சரி. நீங்கள் ஏதாவது கைத்தொழில் பண்ணுறீங்க, தச்சர், ஆச்சாரி, வீட்டு வேலை, மேஸ்திரி நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த வேலையை விட்டு வீட்டு வேலையை கவனிக்க வேண்டிய சில நேரங்கள் அதிகமாக பிரச்சனைகள் இருக்கும். பாருங்கள், நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, படிக்கிறீங்க, இந்த நேரத்தில் செலவே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் அப்பா கிட்ட மர்சிடிஸ் பெஞ்ச் இருக்குது, ஆனால் நீங்கள் மெட்ரோவில் போய் பழகுங்க, லோக்கல் ட்ரெயினில் போய் பழகுங்க. ஏனென்றால் அந்த கார் கண்டிப்பாக ரோடில் ரிப்பேர் ஆகும்.
அந்த நேரம் நான் என்ற அகங்காரம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதனால் சாதாரணமாக இருக்க பழகி கொள்ளுங்கள். 3 கோடி ரூபாய் கார் தான், ஆனால் அது வழியில் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா என்ன செய்வீங்க? ஆட்டோவை பிடிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதனால் அகங்காரம் படிக்கிறவங்க இந்த காலத்தில் செய்யாதீர்கள் என்று சொல்வேன். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் வயதானவர்களுக்கும் எல்லோருக்கும் சொல்கிறேன், ஒரு நேரத்தில் ஒரு வேலை செய்யுங்க. கேஸில் 2 அடுப்பு வேலை செய்து அங்கே ஹீட்டர் ஓடிக்கொண்டே இருக்குது, இங்கே பெருக்கிடலாம், அவனுக்கு சாப்பாடு போடலாம், எல்லாமே செய்யாதீங்க. டிப்ரெஷன் வந்துடும், பிரச்சனை வந்துடும், அலைச்சல் வந்துடும், தலைவலி வியாதி உருவாக்கிடும். இந்த நேரம் சாந்தமாக டீ செய்கிறப்ப டீ செஞ்ச பிற்பாடு, ஏன்னா அது ஓவராக நீங்கள் விட்டீங்கன்னா அது எல்லாமே பொங்கிடும். அதனால் ஒரு வேலையை செஞ்சுட்டு இன்னொரு வேலையை அப்புறம் பண்ணுங்க. கொஞ்சம் சாந்தமாக இருக்க பழகுங்க. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
ஸ்டூடெண்ட்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் தினமும் சாந்தமாக இருந்து குளிச்சுட்டு பகவானுக்கு சூரியனுக்கு தண்ணீர் விடுங்க. ஓம் சூரிய நாராயணாய நம, ஓம் சூரிய நாராயணாய நம சொல்லி தண்ணீர் விடுங்க. கருப்பு கலர் ஆடையே சுத்தமாக விட்டுடுங்க. கருப்பு கலர் ஆடை சுத்தமாக விட்டுடுங்க. அதுக்கப்புறம் தினமும் ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடுங்க. வெல்லமோ ஏதாவது சாப்பிடுங்க. ஸ்வீட்னா அந்த ஸ்வீட் வாங்க வேண்டியது, வீட்டில் வெல்லம் இருக்குல்ல, கொஞ்சம் சாப்பிடுங்க. சாப்பாடுக்கு அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தினமும் சாந்தமாக உட்காந்து தியானத்தில் உட்காந்து நம சிவாய் நம சிவாய் நம சிவாய் நம சிவாய் நம சிவாய் மந்திரத்தை ஜபிங்க. எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.